தமிழர் விடுதலை கூட்டணியிலே ஆரம்பிக்கும் பொழுது 3 தலைவர்கள். ஏன் தொண்டமான் பிரிந்து போனார்? அந்த வரலாற்றிலே தான் பதில் இருக்கிறது. ஏனென்று தமிழ் தேசிய தலைமைகளை மிகச் சிறப்பாக ஜட்ஜ் பண்ணினவர்கள் அவர் ஒரு ஆள். தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவருடைய விஞ்ஞாபனத்தை பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் பற்றி அவர்கள்ட்ட ஒன்றுமே இல்லை. பார்க்கவே கவலையாக இருக்குது. இவர்கள் ஏன் இவ்வளவு மோசமாக தமிழ் தேசியத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்று நடுச்சந்தியில். தமிழர் விடுதலை கூட்டணியிலே ஆரம்பிக்கும் பொழுது 3 தலைவர்கள், ஜிஜி பொன்னம்பலம், செல்வநாயகம், மற்றது சௌமியமூர்த்தி தொண்டமான்.
ஆம், ஒன்றுமான்
ஏன் தொண்டமான் பிரிந்து போனார்? ஏன் தொண்டமான் பிரிந்து போனார்? அந்த வரலாற்றிலே தான் பதில் இருக்கிறது. ஏனென்றால் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றி தனிநாடு தான் ஒரே வழி என்று சொன்னபோது சௌமியமூர்த்தி தொண்டமான் சொன்னார், என்னுடைய மக்களுக்கான பிரச்சனைக்கு அது தீர்வு அல்ல, நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற பாதை என்னுடைய மக்களுக்குரிய பாதை அல்ல.
பொருத்தமற்றவாது
சௌமியமூர்த்தி தொண்டமானுடைய சில வரலாற்று விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன கருத்துக்கள் மிக சுவாரஸ்யமானவை. அது மட்டுமல்ல, அது மிக பொருத்தமானவை. நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய தலைமைகளை மிகச் சிறப்பாக ஜட்ஜ் பண்ணினவர்கள் அவர் ஒரு ஆள். அவர் சொல்லுவார், தமிழ் தேசிய இந்த தலைமைகள் மிகச்சிறந்த சட்டத்தரணிகள், வழக்குரைஞர்கள், தங்களோட பிரச்சனையை அழகாக எடுத்துரைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு தங்களோட கோரிக்கைகளை வெற்றி பெறுற வழியே தெரியாது. We are trade unionist, நாங்கள் தொழிற்சங்கவாதிகள், நாங்கள் பேச்சுவார்த்தை மேசைக்கு 5 கோரிக்கையோடு போவோம், 2ஐ நிறைவேற்றிக் கொள்வோம், 1ஐ கைவிடுவோம், 2ஐ அடுத்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்தி வைப்போம்.
ஒன்று
அப்ப என்ன, இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் 2 எடுத்துட்டோம், வெற்றி பெற்றுட்டோம், ரைட், 1ஐ இப்போதைக்கு விட்டுட்டோம், 2 ஒத்தி வச்சு இப்போ திருப்பி அடுத்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் 3ஓட போவோம். விளங்குதானே உங்களுக்கு என்ன சொல்ல வராரு?
அடுத்த கட்டம் மூலம் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதாவது வந்து ஆனால் அது அவர்களுக்கு வெற்றி அளித்திருக்கு. அதாவது இலங்கையிலே இந்த பிரஜா உரிமை பிரச்சனை 2003 தீர்ந்து விட்டது. 2003 அதாவது இந்திய வம்சாவளி மக்களுடைய பிரஜா உரிமை பிரச்சனை தீர்ந்து விட்டது. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெகோசியேட் பண்ணி எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தது. அந்த வரலாறு வந்து ஒரு கருப்பு வரலாறு. இலங்கையினுடைய அரசியல் அவர்களுக்கு செய்த துரோகம் மோசமானது.
லட்சக்கணக்கான மக்கள் நாடிலிருந்து சென்றிருந்தார்கள்.
ஆனால் அவர்களுடைய அந்த அரசியல் அணுகுமுறை, நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ் தேசிய அரசியல் கொஞ்சம் பிராக்மெட்டிக்காக மாற வேணும். நீங்க கேட்டீங்க மக்களுக்கு போறது குறைஞ்சிருக்கு. ஏனென்றால் எதிர்கால தலைமுறை ஒன்று வந்திருக்கிறது. அந்த தலைமுறைக்கான தேவைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பதாக நான் உணர்கிறேன். அது வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே அடுத்த தலைமுறை இளைஞர்கள் சில விஷயங்களை ஃபோக்கஸ்டாக இருக்கிறார். அவர்கள் முதல் தலைமுறை பொருளாதாரம் பற்றிய கொண்டிருந்த பார்வையில் இருந்து மிக வித்தியாசமான ஒரு பார்வையை கொண்ட ஒரு இளைஞர் கூட்டம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அதுக்கு இந்த தலைமுறைக்கு இருக்கிற அக்சஸ், நாலேஜ் அக்சஸ், உலகத்தோடு தொடர்பியல் வந்து அதிகம். அவர்கள் உலகத்தை பார்க்கிறார்கள். அவர்கள் பொருளாதார ரீதியிலான முன்னேற்றங்களை பற்றி நிறைய யோசிக்கிறார்கள். தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவருடைய விஞ்ஞாபனத்தை பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் பற்றி அவர்கள்ட்ட ஒன்றுமே இல்லை. நான் ஒரு நிகழ்ச்சியில தமிழ் தேசிய தலைவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அவர் ஒத்துக்கொண்டார்கள். அல்ல, ஒரு நல்ல தலைவர் தான் ஒத்துக்கொண்டார். எங்கள்கிட்ட நாங்கள் பொருளாதாரம் பற்றி அதிகமாக பேசுவதில்லை. இதெல்லாம் பிரச்சனை. இப்போ தமிழ் ஒரு அரசியல் வந்து உங்களுக்கு அட்ராக்டிவாக இல்லாட்டி மக்கள் அதை நோக்கி ஈர்க்கப்பட மாட்டார்கள். இப்போ தமிழ் தேசிய கட்சிகள் என்ன செய்கிற என்றால், ஓகே இந்த கட்சிக்கு ஒரு ஓட்டு இருக்குது, மக்கள் கண்ணை குத்தி கொண்டு இதுக்கு ஓட் பண்ணுவார்கள், நாங்கள் பதவிக்கு போவோம் என்ற நம்பிக்கையிலே இயங்கிய தமிழ் தேசிய கட்சிகள் இப்போ இயங்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறது.
நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன.
நீங்கள் பார்க்கலாம், முந்தியெல்லாம் ஒரு போராட்டத்துக்கு ஒரு கணிசமான அளவு மக்களுக்கு காணலாம். இன்றைக்கு 5 பேர் பேனர் பிடிச்சு கொண்டு நிற்கிறார்கள். பார்க்கவே கவலையாக இருக்குது. இவர்கள் ஏன் இவ்வளவு மோசமாக தமிழ் தேசியத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்று நடுச்சந்தியில். நான் நினைக்கிறேன் தமிழ் தேசியம் தன்னைத்தானே மீள் பரிசோதனைக்கு உட்படுத்தி கொள்ள வேணும்.